ஏமாத்துறவனை விட ஏமாறுறவன் தான் குற்றவாளி நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க. நான் ஏமாந்துட்டேன்ப்பா.
அப்ப ஏதாச்சும் சிக்கல் வந்துச்சுன்னா நீ தான் வந்து ஹெல்ப் பண்ணு.
சிவனே, உன்னை தவிர யார் இருக்கா இந்த உலகத்தில்? உன்னை நினைத்தால் என் மனம் நிம்மதி அடைகிறது. உன் புகழை பாடினால் என்னிடத்தில் உள்ள பாவமெல்லாம் பறந்து ஓடுகிறது. அடியார்க்கு அடியாக இருந்து தொண்டு செய்து வந்தால் என் மனம் எல்லையில்லா ஆனந்தம் உண்டாகிறது. கருணை கடலே, கருணாகர மூர்த்தியே, திருநீலகண்ட பெருமாளே, இந்த ஜெகத்தை ரட்சிக்கூடிய ஜலகண்டேஸ்வரா, உன் பெயரைச் சொன்னால் என் உள்ளத்தில் புத்துணர்வு அடைகிறது. ஈசனே, முப்பிர அணிந்தவனே, இருக்கின்ற இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி அங்கும் இங்கும் அலைகின்ற பக்தருக்கு துணையாக நிற்பவனே, அவனே இவனே என்று சொல்வதை விட சிவனே சிவனே என்று சொன்னால் போதும். பகவானே, உன் பாதார விந்தையை நாங்கள் சரணடைகின்றோம். நான் எதுவும் உன்னிடத்தில் கேட்கவில்லையே. படைத்தவன் நீ, கொடுப்பவனும் நீ. அப்படி இருக்க எல்லாமே நீயே. நீ இருக்க எனக்கு பயமேன்? நான் உன்னை மறந்தாலும் பகவானே, நீ என்னை மறவாமல் இருக்க வேண்டும். நான் எங்கு சென்றாலும் என்ன தொழில் செய்தாலும் நீ எனக்கு துணையிருந்து அருள் புரிய வேண்டும். கருணை கடலே, கைலாய வாசனே, நான் பிறவாமல் இருக்க உன்னை கேட்கிறேன். அப்படி பிறந்து விட்டால் உன்னை மறவாமல் இருக்க கருணை புரிய வேண்டும் பகவானே. திருச்சிற்றம்பலம்.